ஏழாம் நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை மரியாள். என்றும் ஆசீர்வாதமாக திகழ்கின்ற அன்னை மரியாள். உண்மையாலுமே கல்வாரியில தன்னோட மகன் சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது கூட அன்னை மரியாள் ஆசீர்பற்றவங்களா இருந்தாங்களா அப்படின்றது பற்றி தான் இன்றைக்கு நாம ஆஹ் யோசிக்க போறோம். சரி, நம்ம டாபிக் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, என்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை மரியாள். சரிங்களா? இப்போ உன்னோட பையன் திருடன், உன்னோட பையன் கொலைகாரன், உன்னோட பையனை நாங்க பழி வாங்க போறோம், உன்னோட பையன் வந்து இந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி போட்டு மனிதர்கள் ஆஹ் ஒரு மகனையோ மகளையோ அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நிக்கிற ஒரு தாய்க்கு அது ஆசீர்வாதமா? அது சந்தோஷமா? பேரு பெற்றவள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தாயாவது மகிழ்ந்து பாட முடியுமா? முடியாது. ஆனா அன்னை மரியாள் எப்பவுமே நான் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்றாங்க. என்ன காரணமா இருக்கும்? சரி, இந்த கதையை கேளுங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டுல த பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒண்ணு வெளியாகுது. இந்த படத்துல வந்து ஒரு உண்மையா நடந்த சம்பவத்தை தான் அந்த படத்துல அவங்க கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, ஒரு தந்தை, அவர் வந்து ரயில்வேல வேலை செய்யறாரு. ரயில்வேல வேலை செய்யும் போது ஆஹ் அதாவது ட்ரெயின் வரும்போது போகும்பொழுதெல்லாம் அவங்க வந்து ஒரு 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 இன்ஜின் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து இவங்க வந்து ஆன் பண்ணணும். ஆன் பண்றது, ஆஃப் பண்றது, அந்த மாதிரி எல்லாம். ஸோ அங்க வந்து ஓவர் பிரிட்ஜ், சரிங்களா, பிரிட்ஜ் இருக்குது. அப்போ வந்து அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் வந்து ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கிற ஒரு இடம். அப்ப இவரோட ஒரே ஒரு பையன், அந்த பையன் ஆசையா ஓடி வந்து சொல்றான், பிரிட்ஜ் மேல வந்து விளையாண்டு போல இருக்குதுப்பா அப்படின்னு சொல்றான். அப்பா அங்கங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதற்கு பிறகு அப்பாவே நினைச்சு பார்க்கல, அந்த பையன் வந்து பிரிட்ஜ் மேல போயிட்டான். அதாவது விளையாடுறதுக்காக அவன் அங்கேயே போயிட்டான். அந்த நேரம் பார்த்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் வந்து எக்ஸ்பிரஸ் வந்து வந்துகிட்டு இருக்குது. அப்போ இவருக்கு வந்து இன்ஜினை வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? இப்ப அவர் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னா அப்பதான் வந்து அந்த அந்த ட்ரெயின் அந்த தடை இருக்குது இல்லைங்களா, அந்த தண்டவாளத்துல வந்து அப்பதான் ட்ரெயின் வந்து கரெக்டா போகும். அவர் அதை விட்டுட்டாருன்னா அங்க உள்ள அத்தனை பேசஞ்சரும் இறந்து போயிடுவாங்க. இப்போ இவர் வந்து அந்த இன்ஜினை வந்து அவர் வந்து திரும்ப அவர் ஆன் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, அங்க ஓவர் பிரிட்ஜ்ல நின்னுகிட்டு இருக்கிற அந்த பையன் வந்து இறந்து போயிடுவான். தன்னோட பையன் ஒரு பக்கம், அதுல வர ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு பக்கம். என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாரு. அப்படியே கண்ணீர் வடிச்சுக்கிட்டே அப்படியே நீர் வந்து தரை புரண்டு ஓடுது. அப்புறம் கண்ணீர் தண்ணியை தொடச்சிக்கிட்டே ஆனாலும் கூட அப்படியே அந்த இன்ஜினை வந்து அவர் ஆன் பண்றாரு. அந்த பையன் இறந்து போயிடுறான். கண்ணால அவர் பாக்குறாரு, பையன் வந்து கீழே விழுறத பாக்குறாரு, இறந்து போயிடுறான். இந்த பேசஞ்சர் எல்லாரும் எல்லாரும் வந்து சந்தோஷமா அப்படியே பயணம் போய்கிட்டே இருக்கிறாங்க. அத மாதிரி இந்த ஸ்டோரி வந்து முடியுது. இதை நீங்க வந்து யூடியூப்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க.
இந்த நேரத்துல தன்னோட மகன் இறந்த பிறகு கூட அந்த அப்பாவால சந்தோஷமா இருந்திருக்க முடியுமா? நிச்சயமா. அது வந்து அவரு அத்தனை பேரை காப்பாற்றதுனால அவர் வந்து தன்னை வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனா ஒரு வந்து ஒரு ஒரு பெருமையா இருந்திருக்கும். எத்தனையோ மனிதர்களை அவர் வந்து காப்பாற்றிருப்பாரு இல்லைங்களா? அப்போ அன்னை மரியாள் அதே ஃபீல் தான் அன்னை மரியாளுக்கு. அதாவது அன்றைக்கு மட்டும் ஆசீர்வாதம் அல்ல, இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சிந்தனை வருது. இந்த சிந்தனையின் அடிப்படையில அவங்க வந்து தன்னை வந்து ஒரு பிளஸ்ட் மேரியா வந்து அவங்க ஃபீல் பண்றாங்க. என்ன அப்படின்னா, யார் எவருன்னு தெரியாத இந்த மக்கள் குலத்துக்காக என் பையன் சாக போறான். எஸ், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் தான். என் பையன் வந்து ஆஹ் ரத்தம் வடியுது, காரணமே இல்லாம என் பையனை அடிச்சிருக்காங்க, சித்திர சித்திரவதைப்படுத்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட தந்தை கடவுளை நோக்கி ஒரு கேள்வி கூட என் பையன் கேட்கல, கோபப்படவே இல்லை. நீ கடவுள் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசம் இல்லாம என் பையன் பேசல. இப்படி ஒரு பையனை எனக்கு கடவுள் தந்திருக்கிறாரு, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் தான். இன்றைக்கு என் பையன் இறந்து போனான்னா இந்த மனுக்குலம் ஃபுல்லா மீட்கப்படும், மீட்பு கிடைக்க போகுது இந்த உலகத்துக்கு. நான் ஆசீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள் தான். இறக்கின்ற இந்த என்னோட மகன் இப்படியே கடவுள் விட்டு விடுவாரா? கடவுள் என் கூட தானே இருக்கிறாரு, என் பையன் கூட தானே இருக்கிறாரு. இறந்தாலும் மீண்டும் எனது மைய மகன் வந்து உயிர் பெற்று எழுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க பாத்தீங்களா? அதனால அவங்க என்றைக்குமே ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னியா தான் இருக்கிறாங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்ம எப்ப கடவுளின் திருவுளம் நம்ம லைஃப்ல நடக்கும், நிறைவேறும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அப்ப நம்ம கடவுளோட ஆசீர்வாதத்தை நம்மளால பார்க்க முடியும். இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடு- அஹ் வச்சுக்கலாமே. உடம்பு சரியில்லாம இருக்கும் பொழுது கடவுளோட ஆசீர்வாதத்தை நம்ம எப்படி பாக்குறது? சரி, அட்லீஸ்ட் நமக்கு மருந்து மாத்திரை வாங்க நமக்கு பல வழி இருக்குது. சரி, நல்ல ஒரு டாக்டர்ஸை கடவுள் கொடுத்துருக்குறாங்க, உதவி செய்ய மனுஷங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம வளர்க்கும் பொழுது நிச்சயமா நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம். நான் கஷ்டத்துல இருக்கும் பொழுது கடவுள் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண யாரோ ஒரு மனிதர்களை அனுப்புறாரு, ஆசீர்வாதம். நோயில இருக்கும்போது மனுஷங்க என்னை வந்து தொட்டு ஆறுதல் வார்த்தை பேசுறாங்க, இந்த நல்ல உறவுகளை கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறாரு, ஆசீர்வாதம். இப்படி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் இது எல்லாமே கடவுளோட திருவுளம் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதுதான் கடவுளோட ஆசீர்வாதத்தை நம்மளால வந்து கணக்கு போட்டு பார்க்க முடியும். சோ இன்னைக்கு உட்காருங்க, கொஞ்ச நேரமாவது ஆலயத்துல நீங்க உட்கார்ந்திருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து எண்ணி பாருங்க. உங்களுக்கு நடந்த மேரேஜ், உங்களுக்கு கிடைச்ச வேலை, நீங்க வீடு கட்டினது, ஆஹ் உங்களுக்கு நீங்க கார் வாங்கினது, பைக் வாங்கினது, நீங்க சந்தோஷமான மூமெண்ட்ஸ், அது மட்டுமல்ல ஆசீர்வாதம். உங்களோட துக்க நேரத்துல, உங்களோட சவால்கள் மத்தியில, மனிதர்கள் உங்களை கைவிட்ட பொழுதெல்லாம், இது மாதிரி நீங்க விரும்பாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடந்த பொழுதெல்லாம், நீங்கள் கலங்கி நின்ற பொழுதெல்லாம் எப்படி கடவுளோட கடவுளோட ஆசீர்வாதம் உங்களை வந்து பலப்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பாருங்க. அப்ப நீங்க ரொம்ப பிளஸடா ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாருமே இந்த உலகத்துல ஆசீர்வாதமா இருக்கவும் முடியும். சரி, என்றைக்குமே ஆசீர்வாதமா இருக்கிற ஒரு பேரு பெற்றவளா இருக்கிற அன்னை மரியாளின் திரு இருதயத்துக்கு நம்ம எல்லாருமே ஒப்பு கொடுப்போம். மீண்டும் சந்திக்கலாம்.